நடிகர் எம்ஜிஆர் முன்பு கால் மேல் கால் போட்டு அமர்ந்தது ஒரு குற்றமா? நண்பர் எம்.ஆர். ராதா எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் திரைப்படத்திலிருந்து பிரபல நடிகையை வெளியேற்றியுள்ளார் எம்ஜிஆர். அந்த நடிகை யார், என்ன நடந்தது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் தலை சிறந்த நடிகராகவும் அரசியல்வாதியாகவும் இருந்த எம்ஜிஆர் பொதுவாகவே அவர் எப்படி அனைவருக்கும் மரியாதை கொடுக்கிறாரோ அதே மரியாதை தனக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர். ஒருமுறை படப்பிடிப்பில் தான் முன் மரியாதை இல்லாமல் கால் மேல் கால் போட்டு அமர்ந்த நடிகையை அந்த படத்திலிருந்தே வெளியேற்றியதை அந்த நடிகையே தன்னுடைய பழைய பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறாங்க. அதாவது நடிகை சவுகார் ஜானகி முன்னணி நடிகையாக மாறிய பின்னர் 1962ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான மாடப்புறா திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த படத்திற்காக தேர்வாகி அட்வான்ஸ் கொடுக்கப்பட்ட நிலையில் படப்பிடிப்புக்கு வந்த சவுகார் ஜானகி கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தாராம். அப்பொழுது ஸ்டூடியோ உள்ளே எம்ஜிஆரின் கார் நுழைய மற்றவர்களைப் போல் இவருமே எழுந்து நின்று வணக்கம் சொல்லிவிட்டு பின்னர் மீண்டும் சேரில் அமர்ந்து கொண்டு கால் மேல் கால் போட்டு கொண்டு படப்பிடிப்பு துவங்குவதற்காக காத்திருந்தார். எம்.ஆர். ராதாவும் அந்த படத்தில் நடிக்க அவரை அழைத்த எம்ஜிஆர், இந்த பெண் செய்வது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை, மரியாதை இல்லாமல் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கிறார் என ஏதோ சொல்ல, இதை கேட்ட எம்.ஆர். ராதா, அவர் எங்கேயோ இங்கிலாந்தில் பிறக்க வேண்டிய இங்கிலீஷ் காரியப்பா, அப்படி உட்கார்ந்திருக்கிறா, அதில் என்ன தப்பு இருக்கிறது, உண்மையில ரொம்ப நல்ல பொண்ணு என கூறி சவுகார் ஜானகிக்கு சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாரு. எம்.ஆர். ராதா எவ்வளவு சொல்லியும் அதை காதில் போட்டுக்கொள்ளாத எம்ஜிஆர் கால் மேல் கால் போட்டு அமர்ந்த செயலுக்காக சவுகார் ஜானகியை அந்த படத்திலிருந்தே வெளியேற்றியுள்ளார். இதைத் தொடர்ந்து மீண்டும் எம்ஜிஆர் உடன் சுமார் 3 வருடங்கள் கழித்து பணம் படைத்தவன் என்கின்ற திரைப்படத்தில் சவுகார் ஜானகி இணைந்து நடித்தாராம். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில் எம்ஜிஆர் மாடப்புறா படத்தில் இருந்து தன்னை வெளியேற்றியதற்காக கண்டிப்பாக வருந்தி இருப்பார் என தன்னுடைய பேட்டியில் கூறியிருக்காங்க சவுகார் ஜானகி.